நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் தமிழகம் முழுவதும் அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானது. இதில் கோவையில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. இந்த நிலையில் கோவையில் பல இடங்களில் வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக ஒரு வாக்குச்சாவடியில் இருபது வாக்குகள் என கோவை முழுவதும் ஒரு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். மேலும் அவர் கூறும்போது, கோவை மக்களவை தொகுதியில் கவுண்டம்பாளையம் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட அங்கப்பா பள்ளியில் ஒரே வாக்குச்சாவடியில் எட்நூத்தி முப்பது வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக எனவும், சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகள் உள்ள இடத்தில் எழுபது சதவீதம் அளவுக்கு வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. பல்லடம், சூலூர் என பல இடங்களில் பாரம்பரியமாக பாஜகவுக்கு வாக்கு செலுத்தி வருபவர்களுக்கு நிறைய இடங்களில் வாக்குரிமை மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு கோவையில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கோவையில் மறுதேர்தல் நடத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக கோவை மாவட்ட ஆட்சியர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் கோயம்புத்தூர் மாவட்ட வாக்காளர்கள் பட்டியலில் இருந்து வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டதாகவும் அதனால் அவர்கள் வாக்களிக்க இயலவில்லை என ஊடகங்களில் வெளிவந்த செய்தி தொடர்பாக விளக்கம் அளித்தவர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலில் முப்பது முப்பது லட்சத்தி எண்பத்தி ஓர் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்காளர்கள் உள்ளார்கள் எனவும், வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரை அக்டோபர் மாதத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலும் அதன் பின்னர் நடைபெறும் சிறப்பு சுருக்கமுறை திருத்தத்திற்கு பின்பு ஜனவரி மாதத்தில் இறுதி வாக்காளர் பட்டியலும் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு முறை வாக்காளர் பட்டியல் மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளியிடப்படும் பொழுதும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களது முன்னிலையிலேயே வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. சிறந்த சுருக்கமுறை திருத்தத்தின் போது வாக்காளர் பட்டியலில் இளம் வாக்காளர்களை சேர்த்தல், இடம்பெயர்ந்த மற்றும் இறந்த வாக்காளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்தல் ஆகிய பணிகள் நடைபெறும். இந்த பணியில் வெளிப்படை தன்மையை உறுதி செய்யும் பொருட்டு வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்தி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. இந்த பணியில் அனைத்து நிலைகளிலும் வாக்காளர்கள் தங்களின் ஆட்சேபனையை தெரிவிக்க வழிவகை உள்ளது. இது தவிர வாக்காளர் பட்டியலின் தூய்மையை உறுதி செய்ய இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல்களின்படி தொடர் நடவடிக்கை ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் வாக்காளர் பட்டியலில் தங்களின் பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ள கோரி தேர்தல் ஆணையத்தால் பொதுமக்களுக்கு தொடர் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. எளிய முறையில் வாக்காளர் தனது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்து கொள்ள ஏதுவாக தேசிய வாக்காளர் சேவை தளம் மூலமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலமாகவும் பிரத்யோக வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி உரிய நடைமுறைகளை பின்பற்றியே வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்காளர்களுக்கு இதில் ஏதேனும் கூடுதல் விவரங்கள் தேவைப்படும் என்றால் அவர்கள் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலரையோ வாக்காளர் பதிவு அலுவலர் அலுவலகத்திலேயோ மாவட்ட தேர்தல் அலுவலகத்தையோ அணுகலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.